ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இன்றைக்கு நம்ம வைகுண்ட ஏகாதசியின் வரலாறு மற்றும் வைகுண்ட ஏகாதசியின் விரத முறைகளை பற்றி பார்க்கலாம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். வருடம் முழுவதுமே 24 ஏகாதசிகள் வருவதுண்டு. இதில் மாதத்தில் 2 ஏகாதசிகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பான ஏகாதசியாக அமைந்திருக்கிறது. இதில் மார்கழி மாதத்தில் தேய்பிறையில் தோன்றிய ஏகாதசியை உற்பத்தி ஏகாதசி என்றும், மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரும் ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்வாங்க. அதனையே மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கான வரலாறு அசுரர்களை வைத்தே தோன்றியிருக்கிறது. கிருதாயுகத்தில் முரண் என்று ஒரு அசுரன் இருந்தான். அவன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்திருக்கும் பொழுது தேவர்கள் எல்லோரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று எங்களை காக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு நாராயணரும் முரணின் படைகளை எல்லாம் அழித்த பிறகு அவனுக்கு திருந்துவதற்காக ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று நினைத்து போர்க்களத்திலிருந்து விலகி பத்ரிகாசிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகைக்கு போய் உறங்குவது போல் படுத்து கொண்டாராம். அப்பொழுது பெருமாளை தேடி வந்த அந்த முரண் என்ற அரக்கன் பெருமாள் தூங்குவதாக நினைத்து கொண்டு அவரை கொல்வதற்காக வந்தான். அப்போது மகாவிஷ்ணுவின் மேனியிலிருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். ஆயுதங்களுடன் காட்சி தந்த அந்த பெண் முரணை போருக்கு அழைத்தாள். பிறகு இருவரும் போரிட்டு அந்த பெண்ணே முரணை வதம் செய்தார்கள். அப்பொழுது பெருமாள் அந்த பெண்ணை பாராட்டியதுடன் அல்லாமல் அவருக்கு ஏகாதசி என்ற பெயரையும் சூட்டினார். இப்படியே ஏகாதசி பிறந்த வரலாறாகும். நீ தோன்றிய இந்த நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களை அருள்வதுடன் முடிவில் வைகுண்ட பதவியும் அருள்வேன் என்றார் நாராயணர். இதேபோல மது கைடபன் என்ற அரக்கரை பெருமாள் வதம் செய்த பிறகு அவர்களுக்கு முக்தி அளித்தார். அப்பொழுது அவர்கள் கேட்ட வரமே வைகுண்ட ஏகாதசி பிறக்க காரணமாக இருந்தது. அவர்கள் இருவருமே, பெருமாளே, நாங்கள் உங்களை சரணடைந்தது போல பெருமாளே, பரமபதத்தில் நாங்கள் எப்பொழுதும் உங்களுடன் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று பரமபதத்தின் வடக்கு வாசலை திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார் பெருமாள். பிறகு அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி தங்களை ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசியன்று தாங்கள் எங்களுக்கு தந்த இந்த அனுகிரகத்தை ஒரு உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று ஆலயத்தில் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களுக்கு அன்று திறந்திருக்கும் சொர்க்கவாசலை கடப்பவர்களுக்கும் மோட்சம் தர வேண்டும் என்று வரம் கேட்டனர். பரமதயாளனாகிய பெருமாளும் அவ்வாறே கேட்ட வரத்தை தந்தருளினார். இதுவே வைகுண்ட ஏகாதசியின் வரலாறாகும். இப்பொழுது வைகுண்ட ஏகாதசியின் விரத முறைகளை பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்வாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பெருமாளின் அருள் பெற்று பரமபதத்தை அடைவார்களாம். அவ்வாறே பெருமாள் அருள் செய்து இருக்காரு. இந்த வைகுண்ட ஏகாதசியை பக்தியோடு இருப்பவர்களுக்கு வைகுண்டம் தருவதாக பெருமாள் அருள் இருக்காரு. மாதத்திற்கு 2 ஏகாதசிகள் போல வருடத்திற்கு 24 ஏகாதசிகள் இருக்கு. இதில் வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பு வாய்ந்த ஏகாதசியாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் மற்ற ஏகாதசிகளில் விரதம் இல்லாமலும் இந்த ஒரு நாளில் இந்த ஒரு ஏகாதசியில விரதம் இருப்பவர்கள் மற்ற வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய ஏகாதசிகளில் விரதம் இருந்த பலனை அடைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது 3 நாட்கள் இருக்கக்கூடிய விரதமாக அமைந்திருக்கு. அதாவது தசமி திதியில தொடங்கி ஏகாதசி திதி முழுவதும் உபவாசம் இருந்து துவாதசி திதியில் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2025 அன்றே தசமி திதி தொடங்குகிறது. இந்த 3 நாள் விரதத்தில் நம்ம ஆரம்பிக்க வேண்டிய நாள் 9/1/2025. அதாவது இந்த நாளன்று 12/3 வரைக்கும் தசமி திதி இருக்கிறது. அதற்கு பிறகு ஏகாதசி திதி தொடங்குகிறது. அதனால் நாம் செய்யக்கூடியது என்னவென்றால் 12/3 வரைக்குமே நாம் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நாம் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லது எளிமையான உணவாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பால், பழம், அரிசி வகைகளில் இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து பால், பழம் இல்லை எளிமையான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம் இரவு. பிறகு ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 வரைக்கும் ஏகாதசி உள்ளது. அப்பொழுது அதிகாலை 4 மணிக்கெல்லாம் பெருமாள் கோவில்களில் இந்த பரமபத வாசலை திறப்பார்கள். அது ஸ்வர்க்க வாசல் அல்ல, வைகுந்த வாசல் ஆகும். பூமியிலிருந்து 3வது லோகமே ஸ்வர்க்க வாசல் ஆகும். ஆனால் வைகுந்த வாசல் என்பது அனைத்தையும் கடந்து நித்தியமான விபூதி என்று சொல்லக்கூடிய அழியாத ஒரு நாராயணர் மற்றும் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய நிலமாகும். அந்த வாசலையே, அந்த வைகுண்ட வாசலையே பெருமாள் கோவில்களில் நமக்கு 10ஆம் தேதி காலை 4 மணிக்கு திறக்கிறாங்க. வைகுண்ட வாசலை கடப்பது மிகவும் சிறப்பாகவும் நமக்கு மோட்சம் தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கு. அன்றைக்கு 10ஆம் தேதி முழுவதுமே உபவாசம் இருக்க வேண்டும். உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் அவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு பகல் பொழுது முழுவதுமே தூங்காமல் இருந்து உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை தொடர வேண்டும். பிறகு இரவு, அதாவது ஜனவரி 10ஆம் தேதி இரவு கண் விழித்து ஜனவரி 11ஆம் தேதி காலை பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பாரணை என்பது அதாவது 11/1/2025 8:13க்குள்ள நாம் பாரணை செய்து நம்முடைய விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தை எப்படி முடிக்க வேண்டும் என்றால், பெருமாளுக்கு 21 காய்கறிகளை சேர்த்து நெய்வேத்தியம் செய்து அதனை உண்டு நாம் விரதத்தை முடிக்க வேண்டும். இல்லை என்றால் எந்த காய்கறிகள் கிடைக்கிறதோ, முக்கியமாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இது போன்ற காய்கறிகளை சேர்த்து நெய்வேத்தியம் செய்து நாம் நம்முடைய விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த 10ஆம் தேதி உபவாசம் இருக்கும் பொழுது தண்ணீர் கூட சில பேர் அருந்தாமல் இருப்பார்கள். 7 துளசி இலைகளை தண்ணீரில் சேர்த்து அதனை பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்து அந்த தண்ணீரை கூட எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். இவ்வாறு 9ஆம் தேதி மத்தியானம் 12:13க்கு பிறகு அரிசி இல்லாத எளிமையான உணவுகளை ஒருவேளை எடுத்துக்கொண்டு பிறகு 10ஆம் தேதி முழுவதும் உபவாசம் இருந்து இரவு கண் விழித்து மறுநாள் காலை 11ஆம் தேதி 8:13க்குள்ளே பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்து அந்த உணவை எடுத்துக்கொண்டு வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்யலாம். முக்கியமாக இந்த விரதம் இருக்கும் பொழுது எப்பொழுதும் நாராயணரின் நினைவாகவே இருக்க வேண்டும். அவருடைய ஸ்லோகத்தையோ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையோ காயத்ரி மந்திரத்தையோ அவருடைய முக்கியமான அந்த அஷ்டாட்சரம் என சொல்லக்கூடிய ஓம் நமோ நாராயணாய நமக என்ற நாமத்தையும் நாம் எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு தீய எண்ணமும் இல்லாமல் நாம் எப்பொழுதும் இறைவனையே நினைத்து அந்த விரதத்தை இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் கண்டிப்பாக நாராயணரின் அருள் நமக்கு கிடைப்பதில் சந்தேகமே இல்லை.
அவ்வாறு இருந்தால் கண்டிப்பாக நாராயணரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையுமே பெருமாள் மன்னித்து அந்த பக்தரை தூய்மைப்படுத்தி பரமபதத்தை அளிக்கிறாரு. யார் ஒருவர் தெரிந்தே மற்றவர்களை கஷ்டப்படுத்தி மற்றவர்களுக்கு துயரத்தை தந்து வேண்டுமென்றே தவறுகளை செய்கிறார்களோ அவர்களின் தவறுகளை இறைவன் மன்னிப்பதில்லை. அதனால் எப்பொழுதும் இறைவனின் சிந்தனையில் இருந்து நாம் செய்யக்கூடிய தவறுகளை குறைத்து கொண்டு, நாம் செய்யக்கூடிய தவறுகளை முடிந்த அளவு குறைத்து கொண்டு, யாருக்கும் மனதை புண்படுத்தும்படி இல்லாமல் இருந்து இறைவன் சிந்தனையில் இருந்து பக்தி செய்தால் கண்டிப்பாக இறைவனின் அருள் கிடைப்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது மட்டும் இல்லாமல் கூடுதலான தகவல் ஒன்றை பார்க்கலாம். ஏகாதசி விரதம் என்றாலே அதற்கு சிறப்பு பெற்றதாக பண்டரிபுரம் அமைந்திருக்கு. இந்த பண்டரிபுரத்தில் இருப்பவரே நம்முடைய பாண்டுரங்க விட்டலர் கிருஷ்ணர் ஆவார் மற்றும் ருக்மிணி தாயார் ஆவாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கைவல்ய சம்பிரதாயம் என்று சொல்லக்கூடிய ஒரு சம்பிரதாயத்தை கடைபிடித்து வராங்க. இவர்களுக்கு பிரதான தெய்வமாக பாண்டுரங்கனும் ருக்மிணி தாயாரும் இருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், வயதானவர்கள் கூட சின்ன வயதில் இருந்தே அவர்கள் இந்த ஏகாதசி விரதத்தை இருந்து மிகவும் அழகாக பெருமாள் மற்றும் லக்ஷ்மியிடம் அவர்களுடைய பக்தியை சமர்ப்பணம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசி என்றாலே நம் நினைவுக்கு வருவது ஸ்ரீரங்கமே ஆகும். இந்த ஸ்ரீரங்கத்தில் நமக்கு பெருமாள் மிக மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை உணர்த்துறாரு வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கு. அதாவது ஒரு ஜீவாத்மா எப்படி பூமியிலிருந்து பெருமாள் மற்றும் தாயாரின் அருள் பெற்று வைகுண்டம் அடையிறாங்க என்பதனை பெருமாளே செய்து காட்டுறாரு. ஸ்வர்க்கவாசல் திறப்பதற்கு முன்னாடி பெருமாள் சர்வ அலங்காரங்கள் செய்து கொண்டு ரத்தின அங்கி சேவையை அணிந்து கொண்டு அங்கே காத்திருப்பாராம். அப்பொழுது ஜீவாத்மாவின் பயணம் எப்படி தொடர்கிறது அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால், பூமியிலிருந்து இறைவனின் அருள் பெற்று பிறகு வைகுண்டத்திற்கு நுழைவதற்கு முன்னாடி விரஜா என்ற நதி ஒன்று இருக்கும். அந்த நதியில் அவர்கள் நீராடி அவர்களது பாவங்களை அனைத்து அழுக்குகளையும் ஆணவம் அதையெல்லாம் இறைவன் போக்கி அருளிவிட்ட பிறகு அவங்க வைகுண்டத்துக்குள்ள நுழைவாங்க. அதை நம்மிடம் செய்து காட்டுவதற்காக பெருமாள் ஸ்ரீரங்கத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு கிணறையே விரஜா நதியாக நினைத்து கொள்வார்களாம். அதனால் அங்கிருந்து எடுக்கக்கூடிய அந்த கிணத்து நீரை பெருமாளின் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்த பிறகு பெருமாள் பரமபத வாசலின் கதவை திறந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. இங்கே மிகவும் சிறப்பாக நடைபெறுவது என்னவென்றால், அங்கே எப்பொழுதும் இந்த வைகுண்ட ஏகாதசி தினம் மிகவும் சிறப்பாகவும் பக்தர்களின் வெள்ளத்திலும் நடைபெறும். அப்படி இருக்கும்பொழுது கடைக்கோடியில் இருக்கக்கூடிய பக்தர்களும் பரமபத வாசல் திறந்தவுடனே கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பார்கள். அப்பொழுது பெருமாள் பரமபத வாசலை திறந்த உடனே வேகமாக வந்து கடைசியில் இருக்கக்கூடிய பக்தருக்குமே வந்து தரிசனம் தருவாராம். இது போல ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அங்கிருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் முன்னும் பின்னும் வந்து வந்து வேகமாக சென்று அனைவருக்கும் தன்னுடைய திருக்காட்சியை அருள்வாராம் பெருமாள். இவ்வாறு மிக சிறப்பாக அமைகிறது ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா. வீட்டில் இருந்தபடியே நாம் இந்த விரதத்தை நாராயணர் மற்றும் தாயாரின் நாமத்தை சொல்லிக்கொண்டு இருக்கலாம். பிறகு இந்த வைகுண்ட ஏகாதசி நாளன்று பரமபத வாசலை பெருமாள் கோயில்களில் திறந்து வைத்திருப்பாங்க. அதனை நம்மால் சென்று தரிசனம் செய்ய முடிந்தால் கண்டிப்பாக சென்று தரிசனம் செய்து அதனை கடந்து வர வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் மனதார நாம் பெருமாளை நினைத்து கொள்ளலாம். ஏனென்றால் உடல் உபாதைகள் இருந்தால், அதுபோல உடல்நலம் குறைவாக இருந்தால், நாம் முடியவில்லை என்றால் இங்கிருந்தே அவரை நினைத்தால் கண்டிப்பாக நமக்கு அருள் செய்வார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுவே வைகுண்ட ஏகாதசியின் விரத முறைகளும் பெருமாளின் கருணையும் ஆகும். அதனால் தவறாமல் முடிந்தவர்கள் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருங்கள். இல்லை என்றாலும் நாராயண நாமத்தை அந்த தினத்தில் மறக்காமல் சொல்லுங்கள். அதையே அவர் மிகவும் மனமுகர்ந்து ஏற்றுக்கொள்வார். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இந்த காணொளியை கண்டமைக்கு நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சுற்றத்தாருக்கு இந்த விரத முறை மற்றும் வரலாறை பகிருங்கள். ஓம் நமோ நாராயணாய.